நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, அப்படி என்ன செஞ்சிட்டார் இந்த பெரியார், இதுதான் தலைப்பு. ஆமாங்க, நிறைய செஞ்சிட்டாரு. அவர் தமிழ்நாட்டில் செஞ்ச விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அவர் கேரளாவில் ஒரு சம்பவம் பண்ணார், அது ரொம்ப முக்கியமானது. கேரளாவில் வைக்கம் அப்படின்னு ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை, தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்கே வரக்கூடாது அப்படின்னு. அப்போ திருவிதாங்கூர் மன்னர் இருக்கார், அவர் ஆட்சி காலம் தான். திருவிதாங்கூர் மன்னர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் யாருக்கு அப்படின்னு சொன்னால் பெரியாருக்கு. ஏன் அப்படின்னா திருவிதாங்கூர் மன்னர் டெல்லி போகும்பொழுது ஈரோட்டில் பெரியார் அவங்க வீட்டில் தங்கி போவதாக போனதாக செய்தி. அப்போ யோசிச்சு பாருங்க, பெரியாருக்கும் இந்த மன்னருக்குமான அந்த நட்பு. இப்போ பெரியார் வந்து கேரளாவுக்கு போகக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா கேரளாவில் தானே இந்த பிரச்சனை நடக்குது. கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் வந்து பெரியார் வந்து இது இந்த பிரச்சனையை தட்டி கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைக்கு இணங்க இவர் பாருங்க, பெரியார் கேரளாவுக்கு போறாரு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், பெரியார் தமிழ்நாட்டுக்கு நிறைய செஞ்சாருன்னு தெரியும். ஆனால் பெரிய லீடர் ஒருத்தர் உங்களுக்கு இந்த இந்த நேரம் ஞாபகம் வந்திருக்கணும். யார் அப்படின்னு சொன்னால் சேகுவேரா. சேகுவேரா தான் வந்து எங்கெல்லாம் அடக்குமுறை நடக்குதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் அப்படின்னு சொன்னவர் சேகுவேரா. அவர் படித்த நம்ம பெரியாரை அந்த அளவுக்கு பெருசாக நம்ம பார்க்க மறுத்துட்டோம், நம்ம தப்பு தான். பரவாயில்ல, இப்போ தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் பிரச்சனைனாலும் பெரியார் நின்று இருக்காரு, கேரளாவில் ஒரு பிரச்சனைனாலும் போயிருக்காரு. போனது மட்டும் ஆறு மாதம் சிறை தண்டனையும் அங்கே அவருக்கு அந்த கொடுமை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த அந்த பிரச்சனை பண்ணியிருந்த அந்த ஆட்சியாளர் இறந்துட்டார், திரு திருவிதாங்கூர் மன்னர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஃபேவராக, அதாவது பெரியாருக்கு அவர் என்ன எதிர்பார்த்து போனாரோ அங்கே அது நடந்துச்சு. அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களும் அந்த பாதையில் வைக்கம்ன்ற இடத்துல பயணம் செய்யலான்ற ஒரு நல்ல முடிவு வருது. இதில் என்ன தெரியுமா ஒரு ஆச்சரியம், இந்த வைக்கம் பிரச்சனையில் காந்தியடிகள் தலையிடலைன்னா உங்களுக்கு ஷாக்காக இருக்கும். அது என்னமோ தெரியலங்க, காந்தி அம்பேத்கர் பக்கமும் நிற்கல, பெரியார் பக்கமும் நிற்கல. இது ஒரு சென்சிட்டிவான விஷயம். இது சொன்னால் நம்மளை ஆன்டி இந்தியன் சொல்லிடுவாங்க. நீங்கள் வேணா படிச்சு பாருங்களேன், அதான் வரலாறு. அப்போது வைக்கம் பிரச்சனையில் பெரியார் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று இருக்காரு. பெரியார் சொன்னாலே பெண்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. பெரியார்னு சொன்னாலே மூட நம்பிக்கைகளை எதிர்த்திருக்காரு. இந்த சமுதாயத்துக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாம் இவருக்கும் தேவையில்லைன்னு சொன்னவர். எல்லா இலக்கியங்களையும் வந்து கிண்டல் செஞ்சவர். திரு திருக்குறளை ஏற்றுக்கிட்டாரு. திருக்குறளில் கூட அந்த ஒரு ஒரு அந்த ஒரே ஒரு திருக்குறள் அதையும் அவர் கிண்டலுக்கு உட்படுத்துறாரு. அதாவது தெய்வம் தொழால் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதாவது ஒரு கணவனையே நம்பி இருந்த பெண்கள் மழை வான்னு சொன்னா வரும்னு சொல்றாங்கல்ல, இதுவே ஒரு அடிமை புத்தி. எப்படி திருக்குறள் இது வந்துச்சுன்னு அவர் கேட்க வராரு. அப்போ பெரியார் வந்து உண்மையாவே அவருக்கு அந்த பேர் பொருந்தும். அந்த தலைவரை இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்கணும். இப்ப நான் சொன்ன செய்தி கொஞ்சம் தான், ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இதையே உங்களால் பார்க்க முடியாது. நீங்கள் பெரியாரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கங்க. பெரியார், அம்பேத்கர் இவங்கெல்லாம் படிங்க. காந்தியை நான் தப்புன்னு சொல்லி நான் சொல்லியே நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கங்க.
நீங்கள் உங்கள் கொள்கைகளுக்கு எந்த தலைவர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காரோ நீங்கள் தாராளமாக அவங்கள ஃபாலோ பண்ணலாம். எல்லா தலைவர்களும் மக்களுக்காக தான் போராடினாங்க, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் எந்த இடத்துல இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று இருக்காங்க, ஏன்னா நேதாஜியும் நல்ல தலைவர் தான். ஆனால் நேதாஜி வந்து ஏன் இவர் இப்படி இருந்திருக்காருன்னு யோசிக்கிற மக்களும் இருக்கிறாங்க. அதனால பெரியார் ரொம்ப ரொம்ப அழுத்தமாக எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்குதோ ரொம்ப தைரியமாக போய் நின்னார். அது என்னமோ தெரியல, கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் ரொம்ப அதிக நாள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. கடவுள் இருக்கிற இருந்தார் சொன்ன காந்தி சின்ன ரொம்ப சீக்கிரமாக இறந்ததாக சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். பெரியார் பற்றி ஓரளவுக்கு சொல்லிட்டோம், நீங்களும் படிங்களேன். நன்றி, வணக்கம்.